இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இந்த உலகத்துல நாம் அமல் செய்யக்கூடிய அந்த அந்த நபருக்கு அந்த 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 அமலுக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? ஃபனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. நிச்சயமா நாம் என்ன செய்வோம்? அவர்களை நல்ல வாழ்க்கையை வாழ வைப்போம். நல்ல வாழ்க்கை என்பது என்ன? சொந்தமா வீடு வாங்கி, வசதி வாங்க, கார் பங்களா வாங்கி நல்ல வசதியா வாழ்வது, இதெல்லாம் வந்து நார்மல். இது வந்து நல்ல வாழ்க்கைன்னு சொல்ல முடியாதுங்க. சொல்லுவாங்க இல்லையா, நல்லது போல தெரியும், ஆனா அதுல சில கெட்டது இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒரு பொருளை வெறுக்கலாம், இது தேவையில்லைங்க, எதுக்கு அல்லாஹ் கொடுத்தான்னு தெரியல, வெறுக்கலாம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு பொருளை வேண்டாம் என்று வெறுக்கலாம். வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஒரு பொருளை விரும்பலாம், இது அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கலாமே, இது செஞ்சா நல்லா இருக்குமே என்று என்ன செய்யலாம், நாம் விரும்பலாம். அல்லாஹ் சொல்றா, வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு தீமையாக முடியும். ஏன் சொன்னா அல்லாஹ் அறிந்தவன், நாம் அறியாதவர்கள். அப்ப என்னன்னு சொன்னா நாம் இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்? பரக்கத்தான வாழ்க்கை என்பது நிம்மதியான நல்ல வாழ்க்கை என்பது என்ன நினைக்கிறோம்? இன்னைக்கு பூமியில ஒரு சாதாரண மனிதன் என்ன நினைப்பானோ அதை நம்ம நினைக்கிறோம். நல்ல வசதியா வாழணும், நல்லபடியா இருக்கணும். இது தவறல்ல.